அனைவரும் அறிந்தபடி இன்று நாம் சிந்திக்க உள்ள தலைப்பு கடவுளுடைய தாசன் தாவீதை பற்றியாகும். தாவீதை பற்றி கிறிஸ்தவர்கள் அனைவரும் அறிந்திருக்க வாய்ப்புண்டு. தாவீதரசனை பற்றிய ஆலய வழிபாடுகள் மற்றும் சுவிசேஷ கூட்டங்களில் பேசவும் தியானித்து கொண்டும் இருக்கிறோம். தாவீது பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ள நபர்களில் தவிர்க்க முடியாத நபராக இருக்கிறார். அது நடுவே அதற்கான முடிவு எங்கெங்கு கூறப்பட்டுள்ளதுன்னு நான் சொல்கிறேன். வேதாகமத்தில் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு புத்தகங்கள் விரிவாக சுட்டி காட்டப்பட்டிருக்கிறார். ஆபிரகாம் மதங்கள் எனப்படும் யூத மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்தவர்கள் பொதுவாக 90% தாவீது பற்றி அறிந்தவர்களாக இருக்கக்கூடும். நம்ம கிறிஸ்தவ மதத்தில், யூத மதத்தில் தாவீது என்ற பெயர் பெற்றிருக்கிறோம். இஸ்லாம் மதத்தில் தாவூத் என்கிறார்கள். இத்தியானத்தில் அவரை பற்றி சிலவற்றை நாம் சிந்திக்கலாம். தாவீது வாழ்ந்த காலம் 1000 கிமு கிறிஸ்துவுக்கு முன் 1010 முதல் 930 வரை வாழ்ந்திருக்கலாம் என்று கருதுகிறார்கள். தாவீது இஸ்ரேல் வம்சத்தில் யூதா கோத்திரத்தில் ஈசாயின் 8வது மகனாக பிறந்தார். இந்த அச்சிடப்பட்ட தாளில் 7வது என்று தவறாக குறிக்கப்பட்டுள்ளது. 8வது என்று தயவுசெய்து தெரிவித்துக் கொள்ளுங்கள். ஈசாயின் 8வது மகனாக ஆபிரகாம் பிறந்தார். ஆபிரகாம் முதல் 14வது தலைமுறையில் பிறந்தார். பரிசுத்த வேதாகமம் மனித அவதாரமாக வரும் இயேசு கிறிஸ்துவை பற்றி வரலாறு பழைய ஏற்பாட்டாலிருந்து புதிய ஏற்பாடு வரை கூறுகிறது. அதன்படி புனித மத்தேயு நற்செய்தி நூலில் 1வது அதிகாரத்தில் ஆபிரகாம் முதல் இயேசு கிறிஸ்து வரைக்கும் 42 தலைமுறையாக பிரிக்கிறார்கள். 42 தலைமுறையில் 14 14 தலைமுறைகளாக ஒரே சகாப்தமாக பிரிக்கிறார்கள். 14 தலைமுறை ஒரு சகாப்தம். அதில் முதல் சகாப்தத்தில் ஆபிரகாம் முதல் தாவீது வரை 14 தலைமுறையும், தாவீது முதல் பாபிலோனுக்கு அவர்கள் சிறைப்பட்டு போகும் காலம் வரையும் 14 தலைமுறையும், அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்து வரையும் 14 தலைமுறையும் 42 தலைமுறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் தாவீது ஒரு முக்கியமான நபராக, முக்கியமான கேரக்டர், பைபிள் பாத்திரமாக அவர் இருக்கிறார். எனவே தாவீதை தவிர்த்து ஒரு கிறிஸ்தவ வரலாறு இருக்க முடியாது என்று நாம் காண்கிறோம்.
தாவீது அழகும் சௌந்தரியமான இளைஞனாகவும் பலசாலியாகவும் தைரியமுள்ளவராகவும் இருந்தார். இவர் பலசாலியாக இருப்பதற்கு ஒரு சான்று, இவர் ஆடு மேய்ப்பராக, தந்தைக்கு உதவியாக ஆடு மேய்ப்பராக இருக்கும் பொழுது தாவீதை வேட்டையாட வந்த ஒரு சிங்கத்தையும் ஒரு முறை கரடியும் தனி மனிதனாக எந்தவித ஆயுதம் இல்லாமல் அதை கொன்றவராக இருக்கிறார். அதை பார்க்கும்போது அவர் பலசாலியாக இருந்திருக்கிறார். இது கடவுள் கொடுத்த ஒரு ஆசீர்வாதமாக கூட இருக்கலாம். அது மிகவும் தைரியமுள்ளவராகவும் இருந்தார். எப்படி தைரியமுள்ளவராக இருந்தார் என்றால், கோலியாத் என்ற ஒரு அரக்கனை எதிர்த்து போராட நான் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று சவுல் ராஜாவிடம் கேட்கிறார். அந்த விதத்தில் ஒரு தைரியமுள்ளவராகவும் இருந்தார். மொத்தத்தில் தாவீது ஒரு வியக்கத்தக்க ஆற்றல் வாய்ந்த மனிதராக விளங்குகிறார். ஆடு மேய்ப்பவராக, பாடகனாக, போர் வீரனாக, அரசனாக, கர்த்தரின் தாசனாக, தீர்க்கதரிசியாக காண்கிறோம். தாவீதின் இறைப்பற்று, அடக்கம், பொறுமை, துணிவு, பெருந்தன்மை, இரக்கம் ஆகிய சில பண்புகளையும் தாவீதின் வாழ்வில் நடந்த நிகழ்வுகள் பரிசுத்த வேதாகமம் 1 சாமுவேல், 2 சாமுவேல், மேலும் பல புத்தகங்களில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுகளை ஒரு 17 விதமாக பிரித்து போட்டு எழுதியிருக்கிறேன். முதலாவது ஒரு ஆடு மேய்ப்பவராக 1 சாமுவேல் 16:11 கூறப்பட்டுள்ளது. கர்த்தர் சவுலை முதல் முதலாக இஸ்ரவேல் ராஜாவாக்குகிறார்கள். அவர் கர்த்தர் சவுலை புறக்கணிக்கிறார். அதை 1 சாமுவேல் 16:13 முதல் 15 வரை இருக்கிறது. சவுலிடத்தில் அழைத்து வரப்பட்டு பாடகனாக அரண்மனைக்கு வருகிறார். தாவீது அந்த சமயத்தில் கோலியாத்தை இந்த கவன் இந்த கூழாங்கல் மூலமாக கோலியாத்தை வெற்றி கொள்கிறார். தாவீது மீது சவுல் பொறாமை கொள்கிறார். அவரை பலமுறை கொல்ல அவரை வகை தேடினால் அவர் தாவீது அரண்மனையை விட்டு காடு செல்கிறார். காட்டில் சென்று வாசம் பண்ணுகிறார். அந்த இடத்தில் தாவீது ஆசாரியர்களின் உதவி பெற்று காத்தரசன் ஆகீசிடம் செல்கிறார். சவுல் ஆசாரியர்களை கொல்லுதல், இதை அறிந்த சவுல் ஆசாரியர்கள் கொன்று போட்டுகிறார். தாவீது வலிமையுள்ள மனிதரோடு சேர்ந்து ஒன்று கூடி திரும்பவும் அரசனாக வருவதற்காக முயற்சி செய்கிறார். தாவீது பலமுறை பின்தொடர்ந்து கொலை செய்ய முயற்சி செய்தும் தாவீது தப்பித்துக் கொள்கிறார்.
சாமுவேல் மரணம் அடைகிற இந்த நிலையில் மற்றும் தாவீது கர்மேல் ஊராளாகிய அபிகாயில் சந்தித்து பிறகு அவரை திருமணம் செய்து கொள்கிறார். தாவீது இஸ்ரேலிற்கு எதிராகவும் போரிடுகிறார். தாவீது அமலேக்கியரை தோற்கடித்து சவுல் பெலிஸ்தனை தோற்று தற்கொலை செய்து கொள்கிறார். உடன்படிக்கை பெட்டியை எருசலேமுக்கு சாமுவேல் கொண்டு வருகிறார். அது தாவீது அரசின் சாதனையாக கருதப்படுகிறது. சவுல் இறந்த பின் யூத மக்கள் தாவீதனை அரசனாக்குகிறார்கள். தாவீது எபிரோனை தன் வசமாக்கி யூதாவிற்கும் இஸ்ரவேலுக்கும் ஒரே அரசனானார். 7 வருடம் எபிரோனிலும் ஆட்சி செய்து பின்பு எருசலேமில் முழு இஸ்ரவேலையும் 33 வாரங்கள் மொத்தம் 40 ஆண்டுகள் அரசனாக இருந்தார். தாவீது தன்னை கொடுமைப்படுத்தி கொலை செய்யும் துணிந்த சவுலுக்காகவும் நண்பன் யோனத்தானுக்காகவும் புலம்பினார். அது அவருடைய பெருந்தன்மைக்கு சான்று. யோனத்தான் 2 காலும் முடமான மகன் மேவிபோசேத்தை அரண்மனையில் பராமரித்து தாவீதின் பெருந்தன்மைக்கு சான்று. தாவீதின் மகன் அப்சலோம் தாவீதிற்கு எதிராக கலகம் செய்து எருசலேமை கைப்பற்றி அவரை எருசலேமை விட்டு ஓடச் செய்தான். அப்சலோமின் தவறான ஆலோசனைகள் மற்றும் முயற்சிகள் தோல்வி அடைந்ததால் அப்சலோம் கொலையாகிறான். தாவீது எருசலேமுக்கு திரும்பி பல மாற்றங்களுடன் அரசாட்சி தொடர்கிறார். கடவுளுக்காக பெரியதொரு ஆலயம் கட்ட தீர்மானித்த போது இரத்தக்கரை படிந்த இவர் கரத்தால் ஆலயம் கட்டப்படலாகாது என்று கர்த்தரால் தடுக்கப்பட்டார். ஆனாலும் ஆலய கட்டுமானத்திற்கு தேவையான மரங்கள், பொன், வெள்ளி உட்பட அனைத்து உலோகங்களும் சேர்த்து வைத்தார். நமக்கு தெரியும், 1 நாளாகமம் புத்தகத்தில் இருக்கிறது. ஒர்னான் என்ற மோரியா மலையில் ஒர்னான் களத்தை அவரிடம் விலை கொடுத்து வாங்கி ஆலய கட்டுமானத்திற்கு அவர் தீர்மானம் செய்கிறார். பரிசுத்த வேதாகமத்தில் சேர்த்து வைத்தார். பரிசுத்த வேதாகமத்தில் அதிக அதிகாரங்களை கொண்ட சங்கீத புத்தகத்தில் 73 சங்கீதத்தை தாவீதால் பாடப்பட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு, பாடுகள் முதலியவற்றை தீர்க்கதரிசனமாக பாடியுள்ளார். சங்கீதம் 22, சங்கீதம் 78 நாம் பார்க்கலாம். நாணயத்தில் 2 பக்கங்கள் இருப்பது போல ஒரு பக்கம் தாவீது சாதனை நாயகன் என்றாலும் ஒரு பக்கம் ஒரு கருப்பு பக்கமாகவும் உள்ளது. தாவீதின் பெரிய பாவங்களான கொலை, விபசாரம், அதிகமான போர் வெறி ஆகியவை அவருடைய பாவங்கள். கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இஸ்ரவேலில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்தார். கர்த்தரின் சாபத்தால் மக்கள் பலர் வாதையால் மாண்டனர். இது அவருடைய ஒரு பாவமாக கருதப்படுகிறது.
முடிவாக தாவீது கர்த்தருடைய தாசன் என்ற பெயர் பெற்றிருந்தார். வழி தவறி நடந்த போதும் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் சேர்ந்தார். கர்த்தரும் அவரை எந்த நிலையும் கைவிடவில்லை. கர்த்தரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவை கலிலேயாவிலும் யூதேயாவிலும் தாவீதின் குமாரன் என்று அழைத்தார். தாவீதின் குமாரன் என்று அவர் எருசலேமுக்கு வந்த பொழுது முன் செல்வோரும் பின் செல்வோரும் திரளான மக்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று அழைத்தனர். புனித மத்தேயு மார்க்கு நூல்களில் 10 முறை தாவீதின் குமாரன் கூறப்பட்டுள்ளது. நம்முடைய வேதநாயக சாஸ்திரியார் பாடல் எழுதியில் கூட தாவீது அரசன் மைந்தா என்று பாடியுள்ளார். 159வது பாட்டு இயேசுராஜ் என்ற பாட்டு. எனவே தாவீதை தவிர்த்து கிறிஸ்துவ வரலாறு இல்லை என்று நாம் அறியலாம். புனித பவுலின் எபேசிய நிருபம் 2:5 வசனத்தில் கூறியது போல, ரட்சிப்பானது முற்றிலும் தேவனுடைய கிருபை விசுவாசம் மட்டுமே. இது உங்களால் உண்டானதல்ல, மனிதனின் கிரியையாலும் சுயநீதியாலும் ரட்சிப்பு உண்டானது என்று கூறப்பட்டுள்ளபடி கர்த்தர் தாவீதை முன்குறித்து அழைத்து நீதிமானாக்கி மகிமைப்படுத்தியுள்ளார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரை தரித்துள்ள கிறிஸ்தவர்களாகிய நாம் தாவீதின் சங்கீதங்களில் கடவுளை துதிக்கவும் ஆராதிக்கவும் அவருடைய தேவ விசுவாசம் நமக்கு வழிகாட்டியாக விளங்கும் பயன்படுத்துவோம். தேவ மனிதர் மார்ட்டின் லூத்தர் விளம்பிய 95 உண்மைகளின் சுருக்கமான வேதாகமம் மட்டுமே, கிருபை மட்டுமே, விசுவாசம் மட்டுமே என்ற தாரக நெறிகளை கடைபிடித்து விசுவாச ஐக்கியம், கிறிஸ்தவ ஐக்கியம் மற்றும் திருச்சபையை காப்போம். திருச்சபையை காப்போம் என்பது நாம் CSI கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். வீணாக தனித்தனி மனிதர்கள் நடத்தும் கூட்டங்களுக்காக நாம் சென்று நமது நேரத்தையும் பணத்தையும் விரயமாக்காமல் நமது சபைக்கு நமக்கு ஆதரவாக இருந்து நம் சபை திருச்சபையை காப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த ஆயர்களுக்கும் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.